வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் வழக்கம் போல் செடிகளுக்கு காலையில் சூரியன் உதயம் வர்றதுக்கு முன்னாலேயே நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டோன்னா கொஞ்சம் வெயில் தாக்கத்துலேருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து செடிகள்லாம் களை செடிகள்லாம் நிறைய வளர்ந்துருந்தது. ஒரு வாரம் பறிக்கலாம், இந்த வாரம் பறிக்கலாம், அடுத்த வாரம் பறிக்கலான்னு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. நிறைய செடிகள் வளர ஆரம்பிச்சதுன்னா மாவு பூச்சியெல்லாம் நிறைய வேறு பக்கத்தில் அதிகமாக வர ஆரம்பிச்சிருது நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா. அதனால் களை செடிகள்லாம் நம்ம கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பிடுங்கி எடுத்துடணும். ஒரு பத்து செடி இல்லை பத்து பதினஞ்சு தொட்டி போல் ஒரு ஒரு நாளும் நம்ம செஞ்சோம்னாலே ஓரளவுக்கு நம்ம களை செடிகள்லாம் பிடுங்கிடலாம். லெமன் கிராஸ் எடுத்துகிட்டு ஒரு சின்ன கவரில் சின்ன சின்ன கணுக்கள்லாம் எடுத்து ஊனி வச்சுருக்க அந்த வேரெல்லாம் பாருங்கள், அதில் கூட துளிர் விட்டுருக்கு. ஆனால் அதுலேயும் நிறைய சின்ன சின்ன களை செடிகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து மக்காச்சோளம். மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா நம்ம பேபி கார்னும் இருக்கும், இதில் நாட்டுச்சோளமும் இருக்குது. மாடி தோட்டத்தில் நம்ம செடிகளுக்கு எந்த அளவுக்கு உரங்கள் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் செடிகளோட வளர்ச்சியும் இருக்கும். நம்ம நாளைக்கு தொழு உரத்தை தண்ணியில் நைட்டு ஊற போட்டிருக்கோம். அந்த தண்ணியை வடிகட்டி அது கூட தண்ணி கலந்து தான் நம்ம செடிகளுக்கு மண்ணில் கொடுக்கணும். இந்த வெயில் காலத்தில் செடிகளுக்கு நம்ம திட உரமாக கொடுக்கறத விட திரவ உரமாக கொடுத்தா செடிகள் இன்னும் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் கோவக்காய் வந்து ரெண்டு வகை கோவக்காய் இருக்குது. ஒரு கோவக்காய் நார்மலாக இருக்கிற நாட்டு கோவக்காய் மாதிரி இருக்கும். இன்னொரு கோவக்காய் பார்த்திங்கன்னா மலேசியன் கோவக்காய். மலேசியன் கோவக்காய் வந்து நான் இந்த முறை வந்து பாபு ஆர்கானிக் கார்டன் அவங்கக்கிட்ட இருந்து யூடியூப்லேருந்து பார்த்து வாங்கினேன். மலேசியன் கோவக்காய் பார்த்திங்கன்னா தோல் வந்து நைஸாக இருக்கும், வலுவலுன்னு இருக்கும். சாப்பிட்டா வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு, பச்சையாக சாப்பிட்டா வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு இருக்கும். பத்து நாளைக்கு ஒரு முறை நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நடுவில் வர சின்ன சின்னதாக ஒன்று பிஞ்சுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கட் பண்ணி சாம்பாருக்கு போட்டுடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நமக்கு கோவக்காய் வந்து ஒரு கால் கிலோவுக்கு போல் கிடச்சிருக்கு. கோவக்காய் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தள்ளி பறிக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சோம். சில இடத்துல வந்து பூச்சிகள் வந்து அதை ஓட்டை போட்டு அந்த கோவக்காவே வந்து நம்ம சமைக்க உபயோகத்துக்கு இல்லாதது மாதிரி ஆக்கிடுது. அது மாதிரி ஒரு நாலஞ்சு நமக்கு இன்றைக்கி வேஸ்ட் ஆச்சு. ஆனால் அதையும் தாண்டி நமக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு நமக்கு ஈல்டு எடுக்க முடிஞ்சுது. நம்மக்கிட்ட ஒரு மூணு கோவக்காய் கட்டிங் இருக்குது. மூணு கோவக்காயில் ரெண்டு வந்து நாட்டு கோவக்காயும் ஒரு கோவக்காய் வந்து மலேசியன் கோவக்காயும். இந்த மூணு செடியிலேருந்து தான் நம்ம இப்போ ஈல்டு எடுத்துகிட்ருக்கோம். கோவக்காய் கொடியில் பார்த்திங்கன்னா முதிர்ந்து போன இலைகள் இல்லைன்னா காய்ந்து போன இலைகள் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் புது துளிர்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நிறைய பிஞ்சுகள்லாம் எடுக்க ஆரம்பிக்கும். கொடி வகை காய்கறிகளில் பார்த்திங்கன்னா நமக்கு பீக்கங்காவும் நல்லா படர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நிறைய பிஞ்சுகள் வைக்க பிஞ்சுகள் எல்லாமே பழுத்து போயிடுது. அப்படியே காய்கள் வச்சாலும் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. ஏன் தெரியல, என்ன சத்து குறையா இருக்கணும் எனக்கு புரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல். கொடி வகை காய்கறிகள்லாம் அடுத்து பிஞ்சு வெள்ளரி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வருது. நமக்கு ஒரு நாலு வாட்டி ஈல்டு எடுத்திருப்பேன். மூணு காய் நாலு காயின்னு சொல்லி ஈல்டு எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபோருக்கு டுவெண்ட்டி ஃபோர் பேக்லேயும் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் அது இல்லாமல் ஒரு இருபது லிட்டர் கருப்பு கலர் தொட்டிலையும் நம்ம வச்சுருக்கோம். நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கீழே இருக்கிற இலைகள் எல்லாம் பெரிய பெரிய இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் தான் மேலே போகிற இலைகளுக்கு சத்துக்கள் கிடைக்கும். நம்ம தேவையில்லாத இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். கீழே இருக்க இலைகள்லாம் பழுத்து போய் அதுவே ஒரு பூச்சி தாக்குதல் ஏற்படுறதுக்கு காரணமாயிரும். தேவையில்லாத இலைகளும் தேவையில்லாத கிளைகளையும் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது மட்டும்தான் பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிக்கும். இந்த வகை கொடிகள்லையும் பார்த்திங்கன்னா சில இடத்துல நமக்கு பிஞ்சுகள்லாம் பழுத்து போன மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் தேவையான சத்துக்கள் இல்லாததுக்கும் இருக்கும். அதே போல் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றாதது கூட காரணமாக இருக்கலாம். காய்கறி செடிகள், கொடி வகை காய்கறிகள் இதுக்கெல்லாம் நம்ம அதிகப்படியான கவனம் எடுத்து பராமரிப்பு பண்ணுனா மட்டும்தான் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். ஒரு நாள் பறிக்காமல் விட்டுட்டோம்னா அடுத்த நாள் நல்லா பெருசாக தடியாகவும் வளர்ந்துருது. ஆனால் முத்தலை நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. இந்த பிஞ்சு வெள்ளரி வந்து ஒரு மூணு மாதத்துக்குரிய பயிராகும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு மூணு பிஞ்சு வெள்ளரி நமக்கு இருந்தது. மூணையுமே நம்ம பறிச்சுக்கிட்டோம். ஒன்று மட்டும்தான் ரொம்ப பிஞ்சாக இருந்தது. மீதி ரெண்டுமே கொஞ்சம் பெருசாயிருச்சு. இருந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பிஞ்சு வெள்ளரி விதையும் வந்து மாடித்தோட்டம் சச்சு அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். இதே வந்து நம்ம தொட்டியில் டைரெக்டாக நடவு பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு பேக்கில் போட்டு வச்சு அதுலேருந்து நாற்று எடுத்து தான் இந்த முறை நடவு பண்ணியிருக்கோம். அதனாலயா என்னன்னு தெரியல. ஆனால் சில காய்கறிகள்லாம் கூட நம்ம நாற்று முறையில் நடவு பண்ணுவோம். அதே போல் பீர்க்கங்காய் மற்ற காய்கறிகள்லாம் கூட நடவு பண்ணால் நல்லா ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பூச்சி தாக்குதல் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் செடி கத்திரிக்காய் செடியில் நல்லா நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிக்கும். அந்த நேரம் பார்த்திங்கன்னா இலைகளுக்கு பின்னால் கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதெல்லாம் மொதையே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்து பரவாமல் இருக்கும். வெண்டைக்காய் வெண்டைக்காயில் சிகப்பு வெண்டைக்காய் வந்து ஒரே ஒரு தொட்டியில் மட்டும்தான் இருக்குது. இன்னும் நம்ம நிறைய வெண்டைக்காய்லாம் போட வேண்டியது இருக்குது. அந்த ஒரே ஒரு வெண்டைக்காயை நம்ம பறிச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம நர்சரி கார்டனில் வாங்கினா பன்னீர் ரோஸு, இதுலேயும் அடுத்தடுத்து நமக்கு இப்போ நிறைய பூக்கள் வர ஆரம்பிக்குது. அடுத்த செடி பார்த்திங்கன்னா இட்லி பூ. இந்த இட்லி பூவில் ந நல்லா பெரிய சைஸாக இட்லி பூ பூத்திருந்தது. அது இல்லாமல் நிறைய மொட்டுக்களும் வச்சுருந்தது. நம்ம பூத்துச்சுன்னா எப்பயும் பூக்களை பறிச்சிடணும். பறிக்காமல் விட்டு செடிகளோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டு நமக்கு அடுத்தடுத்து பூக்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கடினமாயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு. ஒவ்வொரு கிளைகள்லையும் மொட்டுக்கள் இருக்குது. வழக்கம் போல் நம்ம செவ்வரளியும் இன்றைக்கி கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். இதுவும் பூத்து முடித்த உடனே நம்ம கிளைகளெல்லாம் கவாத்து பண்ணி விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ஈல்டு எடுக்க முடியும். இது பாருங்கள் வெள்ளை அரளி. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.